அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு தெரிய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு க இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா கடந்த மார்ச் மாதம் ஊதியம் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே இந்த இரண்டு மாதம் வந்து கடந்து இப்போ ஜூன் மாதம் சம்பளம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்காங்க. அதோட அதை ஜூன் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆசிரியர் அரசு கல்லூரி கல்லூரி கல்வித்துறை அரசு கல்லூரி அரசு அரசு ஆசிரியர் பணியாளர்கள் அரசால் ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள் நிரந்தர அரசாணை தற்காலிக அரசாணை ஆசிரியர்களின் விவரம் மற்றும் கல்லூரிகளின் ஒத்திசைவு செய்ய கோருதல் அப்படின்னு சொல்லி. இது எதுக்குன்னா அரசு கலை மற்றும் க கல்வியியல் கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டுக்கு பார்த்திங்கன்னா இட பொது ஆண்டிற்கான பொது மாறுதல் இடமாறுதல் கலந்தாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் நடைபெற நடைபெறுவதற்கு அனுமதி கோரி அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர் கௌரவ விரிவுரையாளர்களின் காலி பணியிடங்கள் விவரங்களை ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி நீங்கள் எக்ஸல் ஃபார்மேட்டில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் அனுப்புறதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதுக்கு யார் யாருக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் கௌரவ விரிவுரையாளர்கள் பார்த்திங்கன்னா இப்போ கடந்த நாலாயிரம் போஸ்ட் வந்து இப்போ போடுறதா வந்து தேர்வு மூலமாக போடுறதா சொல்லியிருந்தாங்க. அதன் மூலமாக டிஆர்பி வந்து நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நே நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் பார்த்திங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பங்களை வந்து பதிவேற்றம் செய்வதற்கு பதினஞ்சு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து மாலை ஐந்து மணி வரையும் கால அவகாச அவகாசம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மூலமாக பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து அஸ் பர் நோட்டிஃபிகேஷன் படி ஆகஸ்ட்டில் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சுன்னா அங்கேருந்து ஒரு ஆறு மாதத்திற்குள்ளே மீதி இருக்கிற ப்ராசஸ், அதாவது வந்து எத்தனை பேர் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தாங்க, யார் யாருக்கெல்லாம் இன்டர்வியூ வைக்கணும் அப்படிங்கிறது ஆறு மாதம்னு கணக்கு வச்சா August, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளேலாம் வந்து இது முடிஞ்சிறதுக்கான கால அளவுங்கிறது இதற்கான கால அளவு இவ்வளோ தான். சரியாக சொன்னால் பிப்ரவரி இல்லைன்னா மார்ச்சில் வந்து இந்த போஸ்ட் வந்து நாலாயிரம் போஸ்ட் வந்து ஜாயின் பண்ணிடலாம். நாலாயிரம் பேர் ஜாயின் பண்ணாங்கன்னா காலியாக உள்ள, அதாவது காலி பணியிடத்துக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிற ஏற்கனவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற உரிமையாளர்கள் வந்து வேலையை விட்டு போகிறதுக்கு மாதிரியான ஒரு சூழல் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாலாயிரம் வேக்கன்சிக்கு வந்து சிறப்பான முறையில் படித்து அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு எக்ஸாம் எழுதி உள்ளே வந்திருந்தாங்கன்னா டேரெக்டாகவே அவங்களும் போஸ்டிங் போகலாம் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நம்ம அரசாணையிலையும் நம்ம படிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் முதல்வன் திட்டத்தின் கீழே பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரிகளில் ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ உரையாளர்கள், பேராசிரியர், இந்த சில கல்லூரியில் பார்த்திங்கன்னா முழுமையாகவே கௌரவ உரையாளர்கள் மட்டுமே பணிபுரிஞ்சிகிட்டு இருக்காங்க. அப்படி கௌரவ உரையாளர்கள் மட்டுமே பணிபுரிகிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நான் முதல்வனே அவங்க செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கான அந்த பாட வேலையும் சரியாக போயிட்டுருக்கு. சில கல்லூரிகளெல்லாம் ஐந்து பாட வேலைகளுக்குமே வந்து போயிட்டு வந்திருக்கிறதாகவும் நிறைய பேர் நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி வந்து இப்போ இருக்கிற ரெக்ரூட்மெண்ட்டுக்கு, அதாவது சொல்லப்பட்ட கணக்கில் ஆகஸ்ட் மாதமே ஆர்ட்ஸ் டிஆர்பி எக்ஸாம் நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரியில் வந்து நாலாயிரம் பேருக்கான போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஆனால் கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கால அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா உயர்கல்வித்துறையில் கடைசியாக நடைபெற்ற அக்ரூ ரெக்ரூட்மெண்ட் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பி பொறுத்தளவுங்கிறது வந்து இதுதான். ரெண்டாயிரத்தி பதிமூணில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு தான் இந்த advertisement sale of application start ஆகி, அப்போ வந்து இது மாதிரி ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் அந்தந்த கல்லூரிகளில் போய் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு பேர் direct recruitment assistant professor in Tamil Nadu college education service for government arts and science college ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அப்ளிகேஷன் கொடுத்தது ஜூன் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ் இது வந்து முழுக்க முழுக்க இன்டர்வியூ மட்டுமே வச்சு அப்படியே டேரெக்டாக உள்ள வ வர்ற ப்ராசஸ் மாதிரி உள்ளது. ஸோ வந்து வந்து முதல்ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடியும். அதுக்கப்புறம் வந்து பழைய ஃபார்மேட்டுங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த பழைய ஃபார்மேட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு புள்ளி ஐந்து வருடங்கள் கணக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஒரு வருடத்துக்கு வந்து இரண்டு மார்க்கு, ஏழு புள்ளி ஐந்து வருடத்துக்கு பதினஞ்சு மார்க்குங்கிறது. அப்புறம் வந்து இப்போ ஒருத்தவங்க நெட்டு முடிச்சிருக்காங்கன்னா ஒம்பது மார்க்கு. அவங்க வந்து இப்போ செட்டு முடிச்சு எம்ஃபில் முடிச்சிருக்காங்கன்னா ஆறு மார்க்கு. பிஜி வித் ஸ்லெட்டு முடிச்சிருந்தாங்கன்னா அவங்க அஞ்சு மார்க்கு. அதிகபட்சமாக அவங்க பிஹெச்டி முடிச்சிருந்தாங்கன்னா ஒம்பது மார்க்கு. அப்புறம் இன்டர்வியூக்கு ஒரு பத்து மார்க்கு, முப்பத்தி நாலு மார்க்குங்கிறது வந்து அப்போதைய காலகட்டத்தில் இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து சொல்லப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ப்ரொவிஷனல் லிஸ்ட் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட் இஷ்யூக்கு டேரெக்டாக அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு டேரெக்டாக இன்டர்வியூக்கு வந்து அவங்க கால் லெட்டர் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், அதாவது இது ஸ்டார்ட் பண்ண தேதின்னு உங்களுக்கே இப்போ முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து அவங்க ஜாயின் பண்ணாங்க. இந்த பேட்சில் இருக்கிறவங்க வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண வருடம் பார்த்திங்கன்னா இரண்டு வருட கால அளவு ஆயிடுச்சு. இப்போ நடக்க போகிற எக்ஸாம் பார்த்திங்கன்னா நாலாயிரம்ங்கிறது வந்து இது வந்து இதோட மொத்த போஸ்ட்டோட மொத்த டோட்டல் வேக்கன்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு வேக்கன்சி. இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்கிறது நாலாயிரம் வேக்கன்சி. ஸோ இதுக்கான உத்தேச கால அளவு இதே மாதிரி உத்தேச கால அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு வருடங்களாவது மினிமம் ஆகும். ஏன்னா ஒரு எக்ஸாமை நடத்தி முடிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா பாலிடெக்னிக் டிஆர்பி எக்ஸாம் மாதிரி ஒரு ஒரு பேர் ஒரு பேட்சாக ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு நாளாக நடத்தி அப்படி முடிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டும் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கிறது வந்து ஏற்கனவே நம்ம சொன்னோம். ஏழாயிரம் பேருக்கு எட்டாயிரம் பேருக்கு மேலே ஏற்கனவே வந்து அரசு கல்லூரிகளில் பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த ரெக்ரூட்மெண்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேக்கன்சியும் நிறையா ஆகிடுச்சு, கல்லூரிகளும் நிறையா ஆகிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கௌரவ விரிவுரையாளர்கள் இறந்தும் போனாங்க. நிறைய இறப்புகள்லாம் நடந்துச்சு. அவங்க இறந்ததுக்கான வே பல்வேறு காரணங்கள் இருந்துச்சு. சேலரியாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ப பணிநிலையாக இருக்கட்டும். நிறைய பேர் வந்து கௌரவ விரிவுரையாளர்களாக தன்னோட பணியை தொடங்கி கொஞ்சம் காலகட்டத்திலேயே அந்த அஞ்சு வருடம் ஏழு வருடம்லாம் ஆனதுக்கப்புறம் அது முடிக்காமல் வேறு ஏதாவது எக்ஸாம் எழுதி அப்படியே அந்த வேலைக்கு போனவங்க இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இது நமக்கு வாழ்க்கை, இது நம்மளை எப்படியாவது மாற்றிரும் அப்படின்னு நினச்சி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இதுலேயே ஸ்பெண்ட் பண்ணி வயசு முப்பத்தஞ்சு நாற்பது தொட்டதுக்கப்புறம் வேறு எந்த தேர்வும் எழுத முடியாத தகுதி இழப்பை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் இப்போ நாலாயிரம் போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு வயது வந்து நிரம்பியிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பி ஒன்று கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் வந்து இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் தேதி எல்லாம் தாண்டி எல்லோரும் சீக்கிரமாக முடித்து சர்வீஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி முடித்தப்போ இந்த தே இந்த நோட்டிஃபிகேஷன் ஆக்சுவலாக இது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி வந்துச்சு. ரெண்டு நாளுக்குள்ளே அதை கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்தடுத்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் ரீநோட்டிஃபிகேஷனாக இதை கணக்கில் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் வந்து நடக்கிறதா அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் போட்டு அப்புறம் கோவிட் நைன்டீன் வந்துருச்சு. கொரோனா வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது லைவில் இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து முற்றிலுமாக நிறுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரெக்ரூட்மெண்ட் இப்போ கால்ஃபர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யாரெல்லாம் அப்ளை பண்ணிங்களோ இதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் கட்ட கட்ட வேண்டாம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு அந்த தனி சலுகை கொடுத்துருந்தாங்க. த்ரூ அவுட் பார்த்திங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து நிறைய போராட்டங்களுக்கும் தாண்டி நிறைய வாழ்க்கை போராட்டம், அது வாழ்க்கையை விட்டுட்டு சில பேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஆர்பிக்கெலாம் கால்ஃபர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஐம்பத்தேழு வயதை கடந்துட்டாங்க, ஐம்பத்தெட்டு வயதையும் கடந்துட்டாங்க. அப்ளை பண்ணுறது கூட இன்எலிஜிபிளாக ஆனதுங்கெல்லாம் உண்டு. ஸோ போராட்டங்களுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவில் நான் முதல்வன் திட்டத்தை சரியாக பயன்படுத்துறதா இருக்கட்டும், இல்லை நிறைய கல்லூரிகளில் வந்து பயிற்றுனர்களாக இருக்கட்டும், நிறைய ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெகுலராக ரெகுலராக இவ்வளோ வேலை ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியில் கனவுகளை தொலைச்சிட்டு இறந்து போனவங்க கொஞ்சம் பேர்னால், வேலையை விட்டு போனவங்க கொஞ்சம் பேர், சில பேர் வெளிநாடுகள், சில பேர் இந்த வேலை வேணான்னு வேறு வேலைக்கு போனவங்க, சில பேர் இன்னும் அந்த பேஷனை நோக்கி போயிட்டுருக்கிறவங்கன்ட்டு இந்த பட்டியல் வந்து ரொம்ப பெருசாக நீண்டுக்கிட்டே போகுது.
இதை தாண்டி கௌரவ விரிவுரையாளருக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வரப்பிரசாதமாக அப்படிங்கிறத தாண்டி நம்ம வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய மரணங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த மரணங்கள் குறைக்கப்படணும். அது மாதிரி வந்து மொரவர் இனி வரும் காலங்களில் நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற கௌரவ விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் டென்ஷன் ஆக வேண்டாம், மன அழுத்தம் ஏற்பட வேண்டாம். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் இறந்த எந்த ஒரு கௌரவ விரிவுரையாளருக்கும் அவங்க தொகுப்பூதியத்தில் ம மதிப்பூதியத்தில் இருக்கிறதுனால யாருக்கும் வந்து ஒரு ரூபாய் கூட வந்து அவங்களுக்கான ஆறுதலாகவோ எந்த தொகையும் இழப்பீடோ வழங்கப்படவில்லை. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கேஸ் நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இந்த கேஸில் பார்த்திங்கன்னா அரசு கலை கல்லூரி கல்லூரிகளில் டெம்ப்ரவரியாக வேலை பார்க்குற கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்திங்கன்னா எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே யூனி யூஜிசி வந்து அறிவிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ பார்த்திங்கன்னா ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸுங்கிற பேரில் இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபதில் இப்போ நிறைய பேர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ணி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு பேருக்கு வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்களாக வேலை பார்க்குறவர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் அளிக்கப்படும் சொல்லிட்டு அவங்களுக்கான வெரிஃபிகேஷன்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த நடைபெற்ற அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கானதை வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸை இதுக்கப்புறம் தாண்டி நிறைய பேர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அதுக்கு பதிலளிக்க உத்தரவு செய்ய சொல்லி இதுக்கான ஆர்டர் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு போயிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆர்டரை இஷ்யூ பண்ணதுலேருந்து, அதாவது பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கம்ப்ளீட் முடிச்சு இந்த பீரியட் ஆஃப் டயத்தில் பன்னிரெண்டு வாரங்களை முடித்து இந்த காப்பி ரிசீவ் கொடுத்ததுலேருந்து பன்னிரெண்டு வாரத்துக்குள்ளே இதுக்கு பதில் தெரிவிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஏப்ரல் நடந்துச்சு, மே, ஜூன் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதம், பன்னிரெண்டு மாதத்துக்குள்ளே இதுக்கான இது கொடுக்க சொன்னாங்க. இப்போ வந்து ஜூன் மாதம் தான் முடிய போகுது. இது இல்லாமல் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து மாத சம்பளமாக கொடுக்க சொல்லி யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ்லாம் மெயின்டைன் பண்ணுற யூஜிசி வந்து யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து டெம்ப்ரவரியாக வேலை பார்க்குற கெஸ்ட் லெக்சர்ஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு அலவன்ஸு, க்ரீவன்ஸுக்கு, மற்ற கிராஜுவிட்டி இந்த மாதிரியான சலுகைகள் எதுவும் தரப்படக்கூடாது அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. சம்பளம் அந்த ரெக்கமெண்ட், அதாவது பரிந்துரைக்கப்பட்ட இது வரலை, இந்த நீதிமன்றத்துக்கான தீர்ப்பு இது வரலை. இது இல்லாமல் இன்னும் நிறைய சோகங்களை அனுபவிச்சுக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் நடந்துடும், அடுத்த வருஷம் நடந்துடும் அப்படின்னு பல கனவுகளோட சிதைஞ்சு கொண்டு போயிட்டுருக்கு.
இது மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்புகளோடையும் நிறைய விஷயங்களை இருந்து அந்த எதிர்பார்ப்புகள் தகர்ந்து போகிற நிலையில் மனச்சிதைவு, மனப்பிறழ்வு தான் அதிகமாக ஏற்படுது. ஏதோ காலம் காலம் நம்மளை கொண்டு போயிடும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஆரம்பித்து இப்போ க சரியாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் வந்து இன்னும் கால்ஃபர் வந்திருக்கு. இதோட ப்ராசஸ் ஸ்பீடாக நடந்துச்சுன்னா சீக்கிரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அப்ளை பண்ணவங்களில் கொஞ்சம் பேர் வந்து வயது முதிர்வு காரணமாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடந்த இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பிக்கான இதையும் நடத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு பரிச்சயம் உள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும். இது இல்லாமல் இவ்வளோ விஷயங்களுக்கு நடுவில் இந்த எக்ஸாமுக்கு இவங்க படிக்கிறாங்க, எப்படியும் வேலை கிடச்சிருங்கிற நம்பிக்கை ஒன்று வச்சுட்டு இருக்காங்க. அரசுக்கான எல்லா த தலைமுறையும் முழு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுமாங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். நிறைய விஷயங்களில் வந்து கல்லூரிகளை களப்பணிகளையோ இது ஏதாவது நேராக போய் பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும், இங்கே எத்தனை பேர் வந்து இன்னும் ஒரே கல்லூரிகளில் பதினைந்து வருடங்கள், பத்து இருபது வருடங்களுக்கு மேலாக, பத்து வருடங்களுக்கு மேலாக ஒரே கல்லூரிகளில் பணிபுரிஞ்சு என்றைக்காவது ஒரு நாள் அரசு நம்மளோட நமக்குன்னு வந்து ஒரு பணி நிரந்தர ஆணையை நமக்கு திறந்துராதா அப்படிங்கிற ஏக்கத்தோடயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் இந்த கல்வியாண்டாவது மாறுமா அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். இதுதான் இவ்வளோ ஏமாற்றங்களும் நிறைய எதிர்பார்ப்புகளும் இந்த கல்வியாண்டில் அதிகமாக இருந்திருக்கு. கௌரவ விரிவுரையாளருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாத ஊதியம் வழங்கப்பட வேண்டும்ங்கிறத அந்தக்கான வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோலாம் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். ஒன்றே ஒன்று மட்டும் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கௌரவ விரிவுரையாளர்கள் இவ்வளோ வேலை செஞ்சு இவ்வளோ ஒர்க் பார்க்குறது இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்றைக்காவது தங்கள் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக மட்டும்தான். நிச்சயமாக மாறுங்கிற நம்பிக்கையோட இந்த கல்வியாண்டில் அடியெடுத்து வைக்கும் அனைத்து அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.